அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நன்றி உணர்தல் நமது வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு சிறப்பான செயலாகும். இப்பொழுது நமது இந்த காணொளி மூலமாக பதிவு பண்ணுகின்ற இந்த நன்றி உணர்தலுக்கான அந்த கோட்பாடுகளை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் ஒன்று காலை அல்லது இரவு வேளைகளில் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். இப்பொழுது நமது அந்த நன்றி உணர்தலுக்கான வாக்கியங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். நன்றி இறைவா, எல்லாவற்றிற்கும் நன்றி இறைவா. எனது வாழ்க்கையில் அற்புதமான இந்த அருட்கொடைக்கு நன்றி இறைவா. இன்று நான் உயிரோடு வாழ்வதற்கு நன்றி இறைவா. இன்று நான் உயிரோடு வாழ்வதற்கு நன்றி இறைவா. மதிப்பு மிகுந்த இந்த மனித வாழ்க்கையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். மதிப்பு மிகுந்த இந்த மனித வாழ்க்கையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனது வாழ்க்கை சிறப்பு மிகுந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எனது வாழ்க்கை சிறப்பு மிகுந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. நான் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றிற்கு நன்றி. நான் சுவாசிக்கும் மூச்சுக்காற்றிற்கு நன்றி. என்னுடைய அன்பான பெற்றோர்களுக்கு நன்றி. என்னுடைய அன்பான பெற்றோர்களுக்கு நன்றி. என் உடன் பிறந்தவர்களுக்கு நன்றி. என் உடன் பிறந்தவர்களுக்கு நன்றி.
எனது உயிருக்கும் இணையான அன்பு மனைவிக்கு நன்றி. எனது உயிருக்கும் இணையான அன்பு மனைவிக்கு நன்றி. என்னை பெருமைப்படுத்திய எனது குழந்தைகளுக்கு நன்றி. என்னை பெருமைப்படுத்திய எனது குழந்தைகளுக்கு நன்றி. எல்லா நேரங்களிலும் என்னுடன் பயணிக்கும் அன்பு நண்பர்களுக்கு நன்றி. எல்லா நேரங்களிலும் என்னுடன் பயணிக்கும் அன்பு நண்பர்களுக்கு நன்றி. எனது ஆசிரிய பெருமக்களுக்கு நன்றி. எனது ஆசிரிய பெருமக்களுக்கு நன்றி. எனது அற்புதமான தொழிலுக்கு நன்றி. எனது அற்புதமான தொழிலுக்கு நன்றி. எனது சுற்றத்தார்கள் அனைவருக்கும் நன்றி. எனது சுற்றத்தார்கள் அனைவருக்கும் நன்றி. எதையும் தெளிவாக பார்க்கின்ற எனது கண்களுக்கு நன்றி. எதையும் தெளிவாக பார்க்கின்ற எனது கண்களுக்கு நன்றி. வலிமையான எனது எலும்புகளுக்கு என்னை நன்றி. வலிமையான எனது எலும்புகளுக்கு நன்றி. முன்னெடுத்து வைக்கின்ற எனது பாதங்களுக்கு நன்றி. முன்னெடுத்து வைக்கின்ற எனது பாதங்களுக்கு நன்றி. இறைவனின் அருட்கொடையான மூச்சுக்காற்றிற்கு நன்றி. இறைவனின் அருட்கொடையான மூச்சுக்காற்றிற்கு நன்றி. மூச்சுக்காற்றை முழுமையாக பெறும் இருதயத்திற்கு நன்றி. மூச்சுக்காற்றை முழுமையாக பெறும் இருதயத்திற்கு நன்றி. உடல் முழுதும் சீராக இரத்தத்தை அனுப்பும் இதயத்திற்கு நன்றி. உடல் முழுதும் சீராக இரத்தத்தை அனுப்பும் இதயத்திற்கு நன்றி. எல்லா கழிவுகளையும் வெளியேற்றும் எனது உடல் உறுப்புகளுக்கு நன்றி. எல்லா கழிவுகளையும் வெளியேற்றும் எனது உடல் உறுப்புகளுக்கு நன்றி.
நல்ல வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் கேட்கின்ற எனது காதுகளுக்கு நன்றி. நல்ல வார்த்தைகளையும் சிந்தனைகளையும் கேட்கின்ற எனது காதுகளுக்கு நன்றி. எதையும் கம்பீரமாக வெளிப்படுத்தும் எனது குரலுக்கு நன்றி. எதையும் கம்பீரமாக வெளிப்படுத்தும் எனது குரலுக்கு நன்றி. எல்லா நேரங்களிலும் தெளிவாக சிந்திக்கின்ற எனது மூளைக்கு நன்றி. எல்லா நேரங்களிலும் தெளிவாக சிந்திக்கின்ற எனது மூளைக்கு நன்றி. அன்பையும் பாதுகாப்பையும் கொடுக்கும் எனது இதயத்திற்கு நன்றி. அன்பையும் பாதுகாப்பையும் கொடுக்கும் எனது இதயத்திற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டிருக்கும் எல்லா செல்களுக்கும் நன்றி. ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டிருக்கும் எல்லா செல்களுக்கும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எனக்கு உணவை வழங்குகின்ற எல்லா உயிர்களுக்கும் நன்றி. ஒவ்வொரு நாளும் எனக்கு உணவை வழங்குகின்ற எல்லா உயிர்களுக்கும் நன்றி. செடி, கொடி, மரம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லா பூதங்களுக்கும் நன்றி. செடி, கொடி, மரம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லா பூதங்களுக்கும் நன்றி. என்னுடன் பணியாற்றும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடன் பணியாற்றும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இக்கட்டான சூழ்நிலையிலும் சரியான வழியில் வழி நடத்துகின்ற எனது பரம்பொருளுக்கு நன்றி. இக்கட்டான சூழ்நிலையிலும் சரியான வழியில் வழி நடத்துகின்ற எனது பரம்பொருளுக்கு நன்றி. எனது உடலில் சீராக சுரக்கின்ற எல்லா சுரப்பிகளுக்கும் நன்றி. எனது உடலில் சீராக சுரக்கின்ற எல்லா சுரப்பிகளுக்கும் நன்றி.
எனது வாழ்க்கையை மிகவும் சிறப்பாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற இறையருள் சக்திக்கு நன்றி. எனது வாழ்க்கையை மிகவும் சிறப்பாக மாற்றிக்கொண்டிருக்கின்ற இறையருள் சக்திக்கு நன்றி. எல்லாவற்றிற்கும் நன்றி. நன்றி, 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 நன்றி இறைவா, நன்றி.